வணக்கம் இவர்ஸ், மக்கள் திலகம் MGR அவர்களின் திரைப்பயணத்தில் சிறப்பு பார்வையாக காணவிருப்பது மக்கள் திலகம் MGR அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் தமிழகத்தில் மீண்டும் ரிலீஸ். சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது.
காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ.
தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து திரையரங்கில் மீண்டும் மீண்டும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி திரைப்படங்களாக திகழ்ந்து கொண்டிருக்கும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் MGR அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் அரண்மனை பாலைவனத்தில் எடுக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம், முதல் இந்திய திரைப்படம், MGR pictures நிறுவனம் தயாரித்த இரண்டாவது படைப்பான மக்கள் திலகம் MGR அவர்களின் 104வது திரைப்படம், மக்கள் திலகம் MGR அவர்கள் இரு வேடங்களில் நடித்த அடிமை பெண் திரைப்படம். புரட்சி நடிகர் MGR அவர்களின் 104வது திரைப்படம், மக்கள் திலகம் MGR அவர்கள் இரு வேடங்களில் நடித்த மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் MGR pictures நிறுவனம் தயாரித்த அடிமை பெண் திரைப்படம் 1969ஆம் ஆண்டு திரையரங்கில் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படங்கள் நிறைந்த மாபெரும் டிஜிட்டல் செய்யப்பட்ட திரைப்படங்கள் மக்கள் திலகம் MGR அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். அந்த வரிசையில் மக்கள் திலகம் MGR அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு 2017ஆம் ஆண்டு மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி பெற்ற மாபெரும் வசூல் குவித்த திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம்.
மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்ட 2017ஆம் ஆண்டு முதல் அன்று தொடங்கி இன்று வரையிலும் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் வலம் வந்து திரையரங்கில் மீண்டும் மீண்டும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்ட மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் 104வது திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம் செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை முதல் மதுரை ராம் திரையரங்கில் தினசரி மூன்று காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் அடிமை பெண் திரைப்படத்தினை செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி மூன்று காட்சிகள் திரையிட்ட மதுரை ராம் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் மற்றும் திரையரங்கு பணிக்குழுக்களுக்கும் மற்றும் விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும், அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மதுரை ராம் திரையரங்கு உரிமையாளர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படத்தினை திரையிட்டதற்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவரது சார்பிலும். மக்கள் நடிகர், நடிக பேரரசு, புரட்சி நடிகர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் அவ்வப்பொழுது மதுரை மாநகரில் ரிலீஸ் ஆகும் பொழுது மதுரையைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், அபிமானிகள் அனைவரும் ஒன்று திரண்டு கொண்டாடி வரும் மதுரை எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாகவும் மற்றும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரது சார்பாகவும் மதுரை எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளையும் கோடான கோடி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் பணிவன்புடன் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு அனைவரும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் ஆதரவு தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் மீண்டும் அற்புதமான புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மற்றும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடம் இருந்தும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான இரண்டாவது படைப்பான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 104வது திரைப்படம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த அடிமை பெண் திரைப்படம் திரைக்கு வந்து 55ஆம் வருட நல்வாழ்த்துக்களையும், மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்ட டிஜிட்டலின் 7ஆம் ஆண்டு வாழ்த்துக்களையும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரது சார்பாகவும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரது சார்பாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் வாயிலாக அடிமைப்பெண் திரைப்படத்தின் 55ஆம் வருட வாழ்த்துக்களையும் மற்றும் டிஜிட்டலின் 7ஆம் வருட நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும்
காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ, காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ, காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ. நடந்தால் அதிரும் ராஜநடை, நாற்புறம் தொடரும் உனது படை. நடந்தால் அதிரும் ராஜநடை, நாற்புறம் தொடரும் உனது படை. போர்க்களத்தில் நீ கணையாவாய், பூவைக்கு ஏற்ற துணையாவாய். காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள்.